ஹாய், இந்த வீடியோவில் நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்ன எக்ஸாம்னா combined technical service examination interview போஸ்டோடைய answer key பார்க்க போகிறோம். இது அஃபிஷியல் ஆன்சர் கீ. இந்த எக்ஸாம் ஒரு CBT computer based test. Exam எப்போ கண்டக்ட் பண்ணாங்கன்னா 27/2025, ரீசெண்டாக ஜூலையில் நடந்தது தான். ஆஃப்டர் குரூப் 4க்கு அப்புறம் நடந்த தமிழ் எக்ஸாம் கொஷின் பேப்பர் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு உண்ணுதல், உண்ணுதல். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற உண் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க உண் வந்து நினைத்தல். ரெண்டு சொல்லின்னு வரும் நமக்கு என்னென்னா நினைத்தல்னு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்குது நினைத்தல். உண்ணா நினை, நினை இங்கே ரெண்டு சொல்லி நான் வருது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உண்ணுதல் உண் மூணு சொல்லி வரும்போது நமக்கு வந்து ஈட் பண்ணுறது, சாப்பிடுதல்னு தெரியும். ஓகேவா? ஸோ நினைத்தல், சாப்பிடுதல். அடுத்து இங்கே இரு வினைகளின் பொருள் வேறுபாடு பொருந்து, பொறுத்து. ஸோ பொருந்து, பொறுத்து. தவறாக பொருந்திய சொல்லை எடுத்து சரியான சொல்லை பொருத்தினேன். சரி, நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் பார்க்கும்போது இங்கே பொருந்து, பொருந்திய, இதுலேயும் பொருந்திய, பட் இங்கே நம்ம பொறுத்துன்னு கொடுத்துருக்காங்க கரெக்டாக. ஸோ அது இந்த அப்படி பார்க்கும்போது இங்கே பொருத்தியன்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே பொருந்து தான் இருக்குது. இப்போ இதில் வந்து பொருந்திய, பொருத்தினேன், இது மாதிரி தான் கரெக்டாக இருக்குது ஆர்டர். ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பிழையற்ற தொடர். எனக்கு கொடையாக ஒரு பொருளை தர வேண்டும். எனக்கு கொடையாக ஒரு பொருளை தர வேண்டும். ஸோ இதில் நம்ம பார்க்கும்போது வேற்றுமை உருபுகள் I all கூ இன், I all கூ இன், கூக்கு பின்னாடி நான்காம் வேற்றுமை உருபுக்கு பின்னாடியும் இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பின்னாடி ஐ வரும்ல, அங்கேயும் வந்து என்னென்னா நமக்கு வல்லினம் மிகும். ஸோ அந்த இதில் பார்க்கும்போது நமக்கு வந்து பி வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து ஒற்று பிழையற்ற விடையை கண்டறி. மனத்துக்கண். ஸோ ரீட் பண்ணும்போது தெரியுது மனத்துக்கண், அங்கே இக்கு வரணும். இப்போ மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்று திருக்குறள் அறத்தை கூறுகிறது. ஸோ இந்த இடத்துல நமக்கு பார்க்கும்போது மனத்துக்கண் நம்ம இங்கே நமக்கு என்னென்னா இக்கு வரணும் போது இதில் வரல, இதுலேயும் வரல. ஸோ ரெண்டும் வரல. இங்கே இக்கு வந்திருக்கு, ஆனால் அறத்தை ஐ வெளிப்படையாக வந்த இடத்துல நமக்கு இங்கே என்ன வல்லினம் மிகல, அப்போ இதுவும் தவறு. ஸோ ஆப்ஷன் டி வந்து கரெக்ட் ஆன்சர். எழுத்துப்பிழை நீக்கிய தொடர். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இது நிறைய தடவை நம்ம வந்து கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது பார்த்துருக்கோம். இங்கே நமக்கு என்னென்னா உயிரெழுத்து, உயிரெழுத்து வரும்போது ஓர் வரணும், உயிர்மை எழுத்து வரும்போது ஒரு வரணும். ஸோ அந்த ஆர்டரில் பார்க்கும்போது ஆப்ஷன் டி கரெக்ட் ஆன்சர். நீங்கள் மற்ற மூணுமே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ராங்காக இருக்கும். ஸோ நமக்கு புக் பேக்கில் இருக்க கொஷின் தான் இது. அடுத்து எழுத்துப்பிழை நீக்கிய தொடர் கேட்டிருக்காங்க. மதியழகன் தீக்காயம் ஏற்பட்ட இடத்தில் உடனடியாக தண்ணீர் கொண்டு குளிர வைத்தான். ஸோ இதில் நமக்கு பார்க்கும்போது தண்ணீர் ஃபர்ஸ்ட்டில் பார்க்கும்போது தண்ணீரே வந்து ராங்காக இருக்குது.
தண்ணீர் ரெண்டு சுழி இன் வராது, மூணு சுழி இன் தான் வரும். ஸோ இங்கே ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது பார்க்கும் உடனடியாக. நம்ம லெட்டர்ஸ் எல்லாமே எழுத்து பிழை நம்ம ஒரு ஒரு சென்டென்ஸ்லேயும் லெட்டர்ஸை பார்க்கணும், என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அது குளிர வைத்தானா அப்படின்னு இங்கே கொஷின் கேட்டிருக்காங்க. இங்கே குளிர வைத்தான் தான் வந்து correct answer. Okay, so option B is the correct one. அடுத்து நீக்குதல். நீக்குதல் அதோட எதிர்ச்சொல் சேர்த்தல். ஸோ நீக்குதல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. நீக்குறாங்கன்னா அது ஆப்போசிட் என்னது சேர்த்தல். எயித் ஒன் சரியான இணை மையல் விருப்பம். சரி, நமக்கு வந்து புக்கில் இருக்கிறது தான் மையல் விருப்பம். மற்ற எல்லாமே என்னென்னா அப்படி அப்படியே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நிறை, நிறை வந்து மேன்மை வரும், பொறை பொறுமை, மதம் கொள்கை வரும், சோர்வு வராது. பொச்சாப்பு தான் நமக்கு வந்து சோர்வுன்னு வரும். இது 8th standard புக்கில் இருக்கும். ஸோ இது வந்து மையல் விருப்பம் வந்து கரெக்ட் ஆன்சர். சரியான குறிப்பு பெயரெச்சத்தை தெரிவு செய்க. சிறிய கடிதம். ஸோ இங்கே என்னன்னா அது வந்து ஒரு செயலை பண்பினை மட்டும் நம்ம காட்டும், காலத்தெல்லாம் காட்டாது. மற்ற எல்லாமே பாருங்கள், எழுதிய கடிதம். ஸோ இப்போ எழுதியன்னா ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பார்த்த அதுவும் வந்து ஒரு இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸில், படித்த அதுவும் பாஸ்ட் டென்ஸு. ஸோ குறிப்பு பெயரெச்சம் நமக்கு வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது, தெரிநிலை தான் வெளிப்படையாக காட்டும். ஸோ இப்போ குறிப்பு பெயரெச்சம்ன்றது சிறிய கடிதம், ஆப்ஷன் சி. அடுத்து சரியான விடை ஆற்று என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் ஆற்று, அதோட வினையாளனையும் பெயர் ஆற்றுவான், ஆற்றுவான். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் வளர், அதோடைய வினையெச்சம் வளர்த்து, ஊ அந்த சவுண்டில் முடியும்னா வளர்த்து. பனி என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் பணிந்து, ஊ இ அந்த எண்டிங்கில் முடியும் போது வினையெச்சம் வரும் பணிந்து. படித்தான் வேர்ச்சொல் படி, படித்தான் படி. ஸோ இதில் இருக்கிற எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. நடக்கிறது வேர்ச்சொல் நட, நடக்கிறது நட. ஒருமை பன்மை அறிந்து தவறான தொடரை தேர்வு செய்க. அது புத்தகம் அல்ல. ஸோ தவறான சொல் கேட்டிருக்காங்க. இங்கே என்னன்னா சிங்குலரில் கொடுத்துருக்காங்க. புத்தகம் வந்து ஒருமை, அப்போ இங்கே நமக்கு இங்கே அல்ல வரக்கூடாது, அன்று. தவறானது கேட்டிருக்காங்க, அன்று. அப்போ இதுதான் வந்து நமக்கு என்னென்னா தவறு. அவன் கோழை அல்லன். ஸோ அவன் நம்ம இங்கே அல்லன் கரெக்டாக இருக்குது. இவள் குழந்தை அல்லல், இல் வரும்போது ஃபீமேலை குறிக்கும் போது அந்த இல் வந்திருக்கு. அவர்கள் அல்லர். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏ மட்டும்தான் ராங்கு. அடுத்து வினைச்சொல், சரியான வினைச்சொல் கேட்டிருக்காங்க. நீர் எங்கே வினாச்சொல், நீர் எங்கே தேங்கி இருக்கிறது. ஸோ எங்கே எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. லாஸ்ட் கொஷின் மார்க் இருக்குல்ல, ஆன்சர் தான் வந்து இங்கேன்னு வந்திருக்கணும். பட் கொஷின் கேட்குதா நீங்கள் என்னென்னா எங்கே தான் கரெக்டு. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்பி சரியான விடையை எழுதுக. விடை நேரடி விடையாக இருப்பதால் அது வெளிப்படை. ஸோ டேரெக்டாக ஆன்சர் இருந்தால் அது என்னென்னா வெளிப்படை விடைன்னு சொல்லுவாங்க. இன்டெரக்டாக மறைமுகமாக இருந்தால் அது வந்து குறிப்பு அதில் வரும். இனமானது வந்தால் இணைமொழி, ஏவல்னா அது ஒரு ஆர்டராக இருக்கும். ஸோ நமக்கு ரீட் பண்ணும்போது தெரியுது நேரடியாக வருதுன்னா அது என்னென்னா வெளிப்படை விடை. அடுத்து ஒன் ஔ என்ற இணை எழுத்து, எழுத்துக்கு இணை எழுத்து உ. ஔவுக்கு வந்து இனமான எழுத்து என்னென்னா ஊ வரும், ஐக்கு ஈ வரும். ஸோ மற்ற எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு பேரே தான் வரும். அ ஆ இ ஈன்னு சொல்லிட்டு அவங்க பேரே தான் வந்து இன்னும் எழுத்து வரும். இது ரெண்டு மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் கொஷினில் கேட்குறாங்க. கடலுக்கு வேறு பெயர், கடலுக்கு இருக்க வேறு பெயர் பறவை. எந்த ரான்னு பாருங்கள், இது மயங்கொலி நமக்கு வரும். ஸோ பறவை பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு வந்து பறவைன்ற பேர் இந்த ரா வரும். அடுத்து சந்த கவிதையில் வந்து பிழைகளை திருத்துக. கால மலை தூறலிலே கழையாய் பிறப்பெடுத்தோம். ஸோ மழை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மழை, இந்த தூறல், கலை. ஸோ இது பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ வந்து கரெக்ட் ஆன்சர். ஸோ தூறல் ஆல்ரெடி இல்லு தான் இருக்குது. பட் இது ரெண்டுமே நமக்கு பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது மழையும் கலையும் பார்க்கும்போது ஏ தான் வந்து கரெக்டாக இருக்குது. விடு வீடு, விடு பிரிந்து போதல், விற்று அப்படி சொல்கிற அந்த பிரிந்து போதல். வீடுனா நம்ம இருக்கிற ஹவுஸ், குடியிருப்பு. ஸோ ஆப்ஷன் பி பிரிந்து போதல், குடியிருப்பு. விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். ஸோ இங்கே நமக்கு என்ன ஆகும்னா உயிர் வந்தோன்னா உக்குரல் மெய் விட்டு ஓடிரும். ஸோ பிரித்தெழும் தனியாகவே பிவைக்கு பார்த்துருக்கோம், அந்த கண்டிஷன் படி தான். ஸோ இங்கே உயிர் வந்தோடனே இதில் இருக்க உக்குரல் போயிடுச்சு, இங்கே ஒரு இத்து மட்டும் இருக்கும். அந்த இத்தும் ஏவும் சேர்ந்து இங்கே தேவாயிடுச்சு, விழித்தெழும். நீலம் கூட்டல் வான் நீலவான், நீலம் கூட்டல் வான் நீலவான். இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும், இவை எட்டும். நமக்கு இவை வழி எவ்வும் வரும்ல. ஸோ அதுபடி பார்க்கும்போது இங்கே வந்து ஈ தோன்றிருக்கும். அந்த ஈயும் ஏவும் சேர்ந்து ஏவாக மாறிச்சு, எட்டும், இவை எட்டும். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ன்றதால ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக புக்கில் இருக்கிறதே கேட்டிருக்காங்க. நமக்கு ஸ்கோரிங் வரும்போது தான் குரூப் 4 ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்தாங்க. வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அடுத்து பூவின் இலைகள் அரும்பு செம்மல் போது. ஸோ பூன்றப்போ நமக்குன்னா அரும்பு செம்பல் போது தான் வரும். இந்த தாள் தட்டு களி ஒன்று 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 தவறாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வராது, பூவில் வராது. அவன் நன்கு படித்தான், அதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றாள். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு ஒரு வேர்டாக வந்து போட்டிங்கன்னா எந்த சென்டென்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கோ அதான் ஆன்சர். ஆகவே வராது, ஏனெனில் தேர்வில் வராது. ஸோ அதனால் அவன் நல்லா படித்ததுனால அவன் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெற்றான். உத்தியோகம், அதோடைய இணையான தமிழ் சொல் பணி. உத்தியோகம் வேலைன்னு நம்ம சொல்லுவோம், பட் கரெக்டான தமிழ் சொல் பணி. ஸோ ஏன்னா வேலையும் ஆப்ஷனில் இருக்குது, பணி தான் கரெக்டான ஆன்சர். உதகமண்டலம் ஊட்டி, ஊட்டியோட ரொம்ப ஊட்டியும் சிமிலர் வரும், உதகை தான் கரெக்ட். ஓகேவா? உதகமண்டலம் உதகை. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. இது புக் பேக்கில் கொடுத்துருக்கிற திருக்குறளில் வர ஒன்பது தான். புல், புல் என்பது வேறு பெயர் பறவை. ஸோ கடல்னா பறவை, எந்த ரா வருதுன்னு பார்த்தோம், புல் பறவை. ஒரே கொஷின் பேப்பரில் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஒத்தடம், ஒத்தடமுடைய எழுத்து வழக்கு ஒற்றடம், ஒத்தடம் ஒற்றடம். திங்கள், திங்கள் அது வந்து எதெல்லாம் குறிக்குதுன்னா மாதம், மந்த்து குறிக்கும். அண்ட் then Moon சந்திரனை குறிக்கும், மாதம் சந்திரன்.
சூரியன், சூரியனும் கேட்டிருக்காங்க. பரிதி வெய்யோன், பரிதி வெய்யோன். மற்ற எதுவுமே வந்து மேட்சே ஆகலை. ஸோ அகரவரிசை, அகரவரிசை பார்க்கும்போது என்ன? காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. அந்த பிள்ளை தமிழ் வரிசை இருக்குல்ல, அதே வந்து அகரவரிசையில் கேட்டிருக்காங்க. கா, சா, அப்புறம் சே வரும், அடுத்ததான் தா, அப்புறம் மா வரிசை, மூ, லாஸ்ட்டாக வா வரிசை. பொருந்தா சொல் சித்திரை, சென்றால், வந்த, நடந்த, இது எல்லாமே வந்து ஒரு வினையை குறிக்குது. சித்திரைன்ற காலத்தை குறிக்கிறது. ஸோ இது வந்து பொருந்தா சொல்லாக இருக்குது. ஆனை கொம்பன், கொண்டு, குதிரைவாலி, சிறுமணி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சம்பா நெல் வகை. ஸோ இதுதான் நெல் வகையை நமக்கு வந்து ஓரளவுக்கு இது பண்ணிடலாம். சம்பா நெல் வகை, அரிசியா நெல்லா நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. குதிரைவாலி, சிறுமணிலாம் வந்து சம்பா நெல் வகை. ஸோ இது நமக்கு 11th R 12th புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. பசுமையான காட்சியை காணுதல் கண்களுக்கு நல்லது. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு வந்து பசுமையை காணுதல், காட்சியை காணுதல். ஓகே, பசுமை காட்சியை காணுதல் கண்ணுக்கு நல்லது. ஸோ அப்படியே மாற்றி வரும், மற்ற எதுவுமே செட் ஆகலை, அதனால நம்ம வந்து எந்த கன்ஃபியூஷன் பட வேணாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்துடும், பசுமையான காட்சியை காணுதல் கண்ணுக்கு நல்லது. Option A correct answer. வவ் அப்படின்னா என்னென்னா அதோட மீனிங் கவர். வவ்னா கவர். இளமை ஆப்போசிட் முதுமை, எங்கே இருக்குது? ஓல்டாக. ஸோ இளமை முதுமை. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்கும்போது தெரியுது இது என்ன சென்டென்ஸ்னால் வியப்பு. ஏன்னா ஒரு ஆச்சரியக்குறி கொடுத்துருக்காங்களே, என்னே இதன் பெருமை, வியப்பு. பொருந்தா இணை முற்றுப்புள்ளி பொருள்களை எண்ணும் நிலை. பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. முற்றுப்புள்ளினா நம்ம லாஸ்ட்டு ஃபுல் ஸ்டாப் வைக்க எங்கே வைப்போம்? கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா தான் ஃபுல் ஸ்டாப் வைப்போம். அங்கே போயிட்டு நம்ம ஒரு பொருளை என்றோன்னா அப்படியே கமா தான் போட்டுட்டு வருவோம், கார்புள்ளி. அப்போ முற்றுப்புள்ளி பொருள்களை எண்ணும் நிலைன்றது இது தவறு. ஸோ பொருந்தா இணை தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் தவறு. மற்ற மூணுமே வந்து கரெக்டாக ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. ஸோ பட்டது, ஆயிற்று, அந்த மாதிரி ஒரு எண்டிங் வேர்டு இருக்கும்போது நமக்கு என்ன வரும்னா செயப்பாட்டு வினை. இங்கே செய்பாட்டுன்னு கொடுத்துருக்காங்க, செயப்பாட்டு வினை. ஆப்ஷன் ஏ செயப்பாட்டு வினை. சரியான தொகை மரபு கற்குவியல். கற்குவியல் ஆட்டு நிறை வராது, ஆட்டு மந்தை வரும், மக்கள் கூட்டம் வரும், ஆ நிறை வரும். ஸோ அப்போ இங்கே வந்து கரெக்டானது எதுனா கற்குவியல். பொருந்தா இணை பானை வனை, பானை வனை வரும், பானை செய் வராது. ஸோ பூக்கொய், கூடை முடை, இலைப்பறி எல்லாமே வந்து கரெக்டு. மரபு பிழையற்ற தொடர் புறா குணுங்கும், புறா குணுங்கும். ஸோ புறாவே வந்து எல்லா ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டானது தெரிஞ்சால் மட்டும்தான் இது வந்து என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஆப்ஷன் சி குணுகும். கத்திரியின் இளநிலை நாற்று, கத்திரியின் இளநிலை நாற்று 10th ஸ்டாண்டர்டில் அந்த புக்கில் லாஸ்ட்டாக இளநிலையெல்லாம் கொடுத்துருப்பாங்க ஃபர்ஸ்ட் லெசன்லேயே, சொல்வளம் லெசனில். ஸோ கத்திரியோட இளநிலை நாற்று. சரியான தொடர் நேற்று மழை பெய்தது. நேற்று நம்ம முடிஞ்சு போன விஷயம், முடிஞ்சு போன விஷயம் போது நமக்கு பாஸ்ட்டில் தான் ஆன்சர் வரணும். மழை பெய்தது. ஸோ பெய்யும், வருவேன், பெய்கிறது அதெல்லாம் வராது. Option B correct answer. ஒன்றன் பால் வந்தது. ஒன்றன் பால்னும் போது நமக்கு என்னென்னா ஒன்றை குறிக்கணும், அதை வந்து அக்ரிணையில் குறிக்கணும். அப்போ வந்தது தான் வந்து கரெக்டு.
அக்ரிணை அல்லாத சொல் தளபதி, காடு, காற்று, ஆந்தைகள். அக்ரிணைன்னு நம்ம எதை சொல்லுவோம்னா நான் லிவிங் திங்ஸ் ப்ளஸ் வந்து லிவிங் திங்ஸ்லேயே வந்து இந்த விலங்குகள், அனிமல்ஸ் அதெல்லாம் சொல்கிறது. ஸோ இப்போ இங்கே வந்து நமக்கு தளபதின்றது ஒரு பர்சன், உயர்திணையை குறிக்கிறது. அப்போ இது அக்ரிணையில் வராது. ஒருமை பன்மை, உயர்ந்தோர் தம்மை தாமே. உயர்ந்தோர்னு வரும்போது தம்மை தாமே இம் வரும். ஓகேவா? இதெல்லாம் வந்து புக் பேக்கில் இருக்கிறதா ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து எவ்வகை வாக்கியம்? கயல்விழி திருக்குறளை படித்தாள். ஸோ செய்வினை, அவர் செஞ்சதை சொல்கிறாங்க, செய்வினை தொடர். புத்தகம் காணாமல் போயிற்று. நான் சொன்னல பட்டது, போயிற்று, உண்டாயிற்று, அதை மாதிரி வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். ஸோ இங்கே போயிற்றுன்னு இருக்குது. ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை வாக்கியம். சரியான சொற்தொடர். வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு தீங்கு தராத சொற்களை சொல்லுதல். ஸோ ரீட் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும். ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து கீழ்கணும் தொடரில் ஒரு பொருளை தரும் இணை நேரினை சுட்டும் சரியானது. ஸோ இணை நேரினை பாராட்டி சீராட்டி, தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தால். ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டாக இருக்குது. மற்ற குழந்தையை தாய் வளர்த்தால், குழந்தையை வந்து தாய் வளர்த்த சீராட்டி பாராட்டி கரெக்டாக இருக்கா? இல்லை. ஸோ சி வந்து கரெக்ட் ஆன்சர். வெதர்ன்றது வானிலை. வெதர் ரிப்போர்ட் வந்து வானிலை அறிக்கை தான் நம்ம பார்ப்போம். ஸோ ஏ வந்து கரெக்ட் ஆன்சர். இன்டர்நெட் இணையம், இன்டர்நெட் இணையம். ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர். ஆர்ட் கிரிட்டிக் கலை விமர்சகர். ஆர்ட்னா கலைஞர், கிரிட்டிக்னா விமர்சகர். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் வான்வெளி, ஸ்பேஸ் வான்வெளி. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேசை மாநாடு. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேசை மாநாடு. அலோகேஷன், அலோகேஷன் ஒதுக்கீடு, ஒதுக்கீடு. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ப்ரொசோடி யாப்பிலக்கணம். ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ரொசோடி யாப்பிலக்கணம். அக்ரானமி உழவியல், அக்ரானமி உழவியல். அடுத்த கொஷின், திருக்குறளில் கூறியுள்ள அறநெறி கருத்துக்களை அனைவருக்கும் எடுத்துரைத்து விழிப்புணர்வூட்டும் வகையில் செயலாற்றி வரும் நெறியாளர் ஒருவருக்கு 1986ஆம் ஆண்டு முதல் ஐயன் திருவள்ளுவர் விருது யாரால் வழங்கப்பட்டது? தமிழ்நாடு அரசு. நம்ம இது வந்து இப்போ வரைக்குமே இப்போ கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ 1986லேருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க திருவள்ளுவர் விருது. உப்பிலா பண்டம் குப்பையிலே, உப்பிலா பண்டம் குப்பையில், உப்பில்லாத பண்டம் தான் குப்பையில் போகும், குப்பையிலே பண்டம் அப்படிலாம் வராது. ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இதெல்லாமே யூஸ்வலாக யூஸ் பண்ணுற பழமொழி தான். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஸோ நமக்கு வந்து சாப்பாடு போட்டவங்க என்ன பண்ண, மனசாலும் நினச்சிட்டே இருக்கணும். காணல் நீர், காணல் நீர் மரபு தொடர் பொருள் என்னென்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. ஸோ தூரத்துலேருந்து பார்க்கும்போது இருக்கிற மாதிரி இருக்கும், கிட்ட வர வர அந்த நீர் வந்து காணா போயிடும், அதான் காணல் நீர். அவசர கொடுக்கை எண்ணி செயல்படாமை, எதுவுமே வந்து யோசிக்காமல் செயல்படுறது அவசர கொடுக்கை. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடி கட்டி பறக்கும். ஸோ திண்டுக்கல் வந்து குட்டி ஹாலன் அப்படின்னு சொல்லுவாங்க, கொடி கட்டி பறக்கும் தான் வந்து கரெக்ட் ஆன்சர். கண்ணினை காக்கும் இமை வந்து அக்கறையை ரொம்ப பாதுகாப்பாக வந்து பார்க்கறது.
கிணற்று தவளை வெளி உலகம் தெரியாமல் இருப்பது. கிணறு தவளை உள்ள மன கிணறு மட்டும் தான் தெரியும், வெளியே என்ன நடக்குது அதுக்கு தெரியாது. ஸோ வெளி உலகம் தெரியாமல் இருப்பது அறியாமைன்னு கூட சொல்லலாம். எலியும் பூனையும். எலியும் பூனையும் எப்போவுமே எப்படி இருக்கும்? எனிமையாக தான் இருக்கும், எதிரி. கண்ணாடி அகச்சிவப்பு கதிரில் கடத்தாது. ஸோ நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ இந்த சென்டென்ஸ் இந்த பேரா ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அப்படியே ஆன்சர் பண்ணுங்கள். சூரிய குடும்பத்திலே மிகவும் வெப்பமான கோள் வெள்ளிக்கோள். ஸோ இந்த கொஷின் பேப்பர் நம்மளோட டெலகிராமில் நான் ஷேர் பண்ணுறேன். வளிமண்டலத்தில் உள்ள கரிம வளி அகச்சிவப்பு கதிரை சிறைப்படுத்தி டேஷ் சூடாக்குகிறது, பூமியை சூடாக்கும். மலைப்பகுதியில் குளிர் தாக்குப்பிடிக்க முடியாத அரிய வகை தாவரங்களை கண்ணாடி அறையில் வைத்திருப்பர். வளிமண்டலத்தில் உள்ள கரிம வளி கண்ணாடி போல செயல்படுகிறது. ஃப்ரம் the candidates இந்த தொடரின் தமிழாக்கம் வேட்பாளரிடமிருந்து. ஃப்ரம் the candidates வேட்பாளரிடமிருந்து. பேட்டன்ட் காப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. மைக்ரேஷன் வலசை. மைக்ரேஷன் வலசை. ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ரினைன்சஸ் மறுமலர்ச்சி. ரெண்டுமே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. ரினைன்சன்ஸ் மறுமலர்ச்சி. அறிக அறிவியல் இந்த இதழ் யார் நடத்தாருன்னா குன்றக்குடி அடிகளார். செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் நமக்கு இருக்கும் குன்றக்குடி அடிகளார். குற்றால முனிவர் டிகேசி. இவரும் அடுத்தே அதே புக்லேயே கொடுத்துருப்பாங்க, செகண்ட் டேர்மில் இருக்கும். டிகேசி குற்றால முனிவர், டி.கே. சிதம்பரனார். இருண்ட வீடு யார் ஆசிரியர்னா பாரதிதாசன். அடுத்து தாயகத்துக்கு சென்ற போப் 1885 முதல் 1908ஆம் ஆண்டு வரை 23 ஆண்டுகளாக இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் எவ்விரு மொழிகளை வந்து கற்பித்தார் பார்த்தா தமிழ், தெலுங்கு. கன்ஃபியூஸ் ஆகிறாங்க, சான்ஸ்கிரிட்லாம் வர தமிழ், தெலுங்கு. கண் அது அடிச்சொல் தோடா மொழியில் எவ்வாறு வரும்? கொன். ஸோ இதுவும் நமக்கு வந்து நைன்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஃபர்ஸ்ட் லெசன் இருக்கும். கண் வந்து தோடால கொன் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மொழி தமிழ் சிட்டு இந்த இதெல்லாம் வந்து யாருடையதுன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மொழி ஞாயிறு யாருன்னா தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டில் காணப்படும் மொழி தமிழ். ஸோ தொன்மையானதே நம்ம தமிழை வந்து புகழ்ந்து தான் சொல்லுவாங்க. ஸோ தமிழ். கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரிக்கண்டம் லெமூரியா காண்டம். குமரிக்கண்டம் வந்து ரொம்ப பழமையானது. இப்போ கடலால் வந்து கொல்லப்பட்டது வந்து லெமூரியா கண்டம். இது ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. வேளாண் வேதம் நாலடியார். வேளாண் வேதம் ரொம்ப ரிப்பீட்டட் கொஷின் இது. நாலடியார், நாலடி நானூறுன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து இந்த பாடல் பண்ணெண்ணம் கண்ணோட்டம் சிறுபஞ்ச மூலம் இந்த பாடல். ஸோ இதில் இருக்க அணி என்னென்னா எடுத்துக்காட்டு உண்மையணி. சிறுபஞ்ச மூலமாக கன்ஃபார்ம் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லுங்கள். இதுக்கு சிறுபஞ்ச மூலம் தான் நினைக்கிறேன். ஓகேவா? எடுத்துக்காட்டு உவமையணி. சரியாக சீரமைக்க பெற்ற குறள் கற்ற சில சொல்லுவார். கற்ற சில சொல்லுவார். கற்றதை அவங்க என்ன பண்ணுவாங்க? சொல்லுவாங்க. இதுதான் வந்து கரெக்டான குறள்.
வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையார் தற்று. ஸோ இதில் குறிப்பிடப்படும் விலங்கு யானை. ரீட் பண்ணும்போது தெரியுது, அங்கே யானை தான் சொல்கிறாங்க. ஸோ சரியான குறள் வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆர்டர். அடுத்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் தான் வந்து சிறந்தது, உயிரினும் ஓம்பப்படும். ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம என்னென்னா 100 கொஷின்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பார்த்துருக்கோம். இந்த கொஷின் பேப்பர் நம்ம டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதே question paper GS and maths வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ரீசெண்டாக அந்த கொஷின் பேப்பரை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.